Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ myv3 ads உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ads MD அவர்களுக்கு ஒரு தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன தளர்வு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து கன்ஃபார்மாக இன்னும் தெரியலங்க. ஆனால் நிறைய நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனம் சார்ந்த தகவல்களை வந்து எம்டி அவர்கள் வெளியில் வந்து தெரிவிக்கலாம், பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து எந்த வகையில் உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அந்த மாதிரியான தளர்வு தான் எம்டி அவர்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா ரொம்பவே சந்தோஷங்க. எம்டி அவர்களுக்கு அந்த தளர்வு தான் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்மாக தெரியலங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கூட என்ன தளர்வு கிடச்சிச்சு அப்படிங்கிறத நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆனால் இப்போ வந்து இதை யாரும் நம்ப வேண்டாம். எம்டி அவர்களுக்கு தளர்வு மட்டும்தான் கிடச்சிருக்கு. எந்த மாதிரியான தளர்வு அப்படிங்கிறது இன்னும் வந்து யாருக்கும் தெரியலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எம்டி வந்து வெளியில் பேசலாம் அப்படிங்கிற தளர்வு கிடச்சிருச்சுன்னு சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நிறைய பேர் நம்பிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். என்ன அப்டேட் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.